காதலித்து கழட்டி விடப்பட்ட ஆறு நடிகைகள். அவ்வளவு அழகா இருந்தும் தனி மரமாக வாழும் கௌசல்யா. காதல் தோல்வியால் விரக்தி அடைந்த சில நடிகைகள் இன்றும் வரை திருமணமாகாமல் தனி மரமாக வாழ்ந்து வருகிறார்கள். பொதுவாக காதல் என்றாலே எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட விஷயமாக தான் அனைவரும் உணர்வு பூர்வமாக பார்த்து வருகிறார்கள். அந்த வகையில சினிமாவில் உள்ள நடிகைகளும் நிஜ வாழ்க்கையில் காதல் வசப்பட்டு உருகி உருகி காதலித்து வந்தார்கள். ஆனா சில சூழ்நிலை காரணமாக அந்த காதல் கைகூடாமல் போகும்போது காதலித்தவர்களை கழட்டிவிட்டு இப்போ வரை திருமணமாகாமல் தனி மரமாக வாழ்ந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட நடிகைகளை பற்றி பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல்ல இருப்பவர்கள் தான் நடிகை trisha. இவர் கிட்டத்தட்ட சினிமாவிற்கு வந்து இருபது வருடங்கள் தாண்டியும் தற்போது வரை ஹீரோயினாக நடித்து கொண்டு வருகிறார். முக்கியமாக நாற்பது வயதிலும் இளமை மாறாமல் பருவ மங்கையாக இருக்கிறார். அப்படிப்பட்ட இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வருண் மணியன் என்பவரை உயிருக்கு உயிராக காதலித்து வந்தார். ஆனா இவர்களுடைய காதல் நிச்சயதார்த்தம் வரை சென்று திருமணம் எட்டும் தருவாயில் ஏற்பட்ட மனக்கசப்பால் trisha இந்த கல்யாணமே வேண்டாம் என்று நிறுத்திவிட்டார். அதனால் தற்போது வரை வேறு யாரையும் திருமணம் செய்யாமல் ஹீரோயின் ஆகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். trisha வை தொடர்ந்து தபு. பாலிவுட்டில் தனக்கென தனி இடத்தை பிடித்த நடிகை தபு. எந்த மாதிரியான கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அதை சரியாக நடித்து ரசிகர்களும் அதிக வரவேற்பை பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட இவர் பாலிவுட் நடிகராக இருந்த சஞ்சய் கபூருடன் நெருங்கி பழகி வந்தார். ஆனால் குடும்பத்தில் ஏற்பட்ட சில சிக்கல்கள் காரணமாக இவர்கள் தொடர்ந்து பேசிக்கொள்ள முடியாமல் பாதியிலே காதல் முடிவடைந்து விட்டது. அடுத்ததாக நாக அர்ஜுனாவுடன் ரகசிய உறவை நீடித்து கொண்டு வந்தார். அதன் பின் இவருக்கு திருமணம் ஆனதால் குடும்பம் தான் எனக்கு முக்கியம் என்று தபுவை எட்டி பார்க்கவே இல்லை. இந்த விரக்தியால் தற்போது வரை கல்யாணமாகாமல் தனியாக இருந்து வருகிறார். அடுத்ததாக இந்த லிஸ்டில் இருக்கும் நடிகை கௌசல்யா தொண்ணூறுகளில் குடும்ப குத்துவிளக்காக பார்த்ததும் கையெடுத்து கும்பிடும் அளவிற்கு சாந்தமான முகத்துடன் முன்னணி நடிகையாக கலக்கியவர் தான் கௌசல்யா. அப்படிப்பட்ட இவர் ஒருவரை உருகி உருகி காதலித்து வந்திருக்கிறார். ஆனால் அந்த காதல் கைகூடாமல் போனதால் தற்போது வரை கல்யாணம் ஆகாமல் தனியாக வாழ்ந்து வருகிறார். இந்த விஷயத்தை இவரை ஒரு பேட்டில் ஓபனாக கூறியிருக்கிறார். ஆனால் இவர் யாரை காதலித்தார் என்ற ஒரு விஷயம் இப்பொழுது வரை ரகசியமாக இருக்கிறது. கௌசல்யாவை தொடர்ந்து நடிகை சித்தாரா. இவர் புது புது அர்த்தங்கள் படத்தின் மீதும் ஹீரோயினாக சினிமாவிற்குள் நுழைந்தார். தொண்ணூறுகளில் வெளியான படங்களில் பல முன்னணி ஹீரோவுக்கு ஜோடியாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் நடித்த இவர் தற்போது ஐம்பது வயது மேலாகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக இருந்து வருகிறார். அதற்கு காரணம் முன்னணி ஹீரோயினாக இருக்கும் பொழுது பிரபல நடிகர் ஒருவரை காதலித்து ஏமாந்து போனதால் விரக்தியில் யாரையும் திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக இருக்கிறார். இந்த நடிகை பட்டியலில் அடுத்து வருவது நடிகை சோபனா. தெலுங்கு, tamil, மலையாளம், இந்தி என பல மொழிகளில் நடித்து இரண்டு நேஷனல் பிலிம் அவார்டு பெற்ற பெருமை நடிகை சோபனாவையே சாரும். அத்துடன் இவருடைய நடிப்புக்கு மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. அப்படிப்பட்டவர் தற்போது ஐம்பத்தி மூன்று வயது ஆகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் நடனத்தில் ஆர்வம் இருப்பதால் அதில் சிறந்து விளங்கி வருகிறார். மேலும் இவர் திருமணம் செய்யாமல் இருப்பதற்கு காரணம் நடிகையாக இருந்த காலத்தில் பிரபல நடிகர் ஒருவரை காதலித்திருக்கிறார். ஆனால் அந்த காதலில் சேர முடியாததால் சோகமான இவர் இவருக்கு பிடித்த பரதநாட்டியத்தில் முழு கவனத்தை செலுத்தி வருகிறார். கடைசியாக நாம பார்க்க போற நடிகை தான் நக்மா.
தென்னிந்திய சினிமாவில் கிளாமர் குயினாக தொண்ணூறுகளில் கொடிகட்டி பறந்த நடிகையில் ஒருவர் தான் நக்மா. தமிழில் முன்னணி நடிகர்களுடன் நடித்த இவர் ஒரு சிலருடன் காதல், டேட்டிங் என இருந்த நிலையில் அப்பொழுது அதிகமாக கிசுகிசுவில் சிக்கப்பட்டார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கிரிக்கெட் வீரர் கங்குலியுடன் தொடர்பில் இருந்ததாக அப்பட்டமாக கிசுகிசுக்கப்பட்டார். அடுத்ததாக சரத்குமாருடன் ரகசிய தொடர்பில் இருந்து வந்தார். அதன் பின் சர்ச்சை பூகம்பமாக வெடித்ததால் நக்மா விலகிவிட்டார். இதனைத் தொடர்ந்து நடிகர் ரவி கிஷான் மற்றும் மனோஜ் திவாரி ஆகியோரை காதலித்து வந்தார். இப்படி தொடர்ந்து காதல் தோல்விகளை சந்தித்ததால் தற்போது நாற்பத்தி எட்டு வயது ஆகியும் திருமணமாகாமல் இருக்கிறார்.